கிராமப்புற மாணவர்கள் அதிகளவில் உயர்கல்வி பெறும் வகையில் 2025-26 கல்வியாண்டில் கேவி குப்பம், துறையூர், உளுந்தூர்பேட்டை, செங்கம் ஆகிய 4 இடங்களில் புதிய அரசு கலை அறிவியல் கல்லூரிகள் தொடங்கப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். மாமல்லபுரத்தில் உள்ள தனியார் ஓட்டலில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வில் தொகுதி வாரியாக அதிக மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பரிசு வழங்கினார். 3 கட்டமாக நடைபெறவுள்ள இந்த கல்வி விருது விழாவில் இன்று முதற்கட்டமாக 18 மாவட்டங்களைச் சேர்ந்த 88 தொகுதி மாணவர்கள் பங்கேற்றனர். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பாஸ்குசன் வனப்பகுதியில் லஷ்கர் ஏ தோய்பாவை சேர்ந்த 2 பயங்கரவாதிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து AK-56 ரக துப்பாக்கிகள், கையெறி குண்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. ஒப்பந்தங்கள் பலமுறை கையெழுத்திடப்படுகின்றன, ஆனால் ஆயுதங்கள் ஒருபோதும் வழங்கப்படவில்லை. காலக்கெடு பெரிய பிரச்சனையாக மாறியுள்ளது. ஒரு திட்டம் கூட சரியான நேரத்தில் முடிக்கப்படவில்லை என்ற CII ஆண்டு மாநாட்டில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் முன்னிலையில் இந்திய விமானப்படை தளபதி அமர்பிரீத் சிங் அதிருப்தி தெரிவித்திருப்பது பேசும் பொருளாகியுள்ளது. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய வெளிநாட்டவரை ட்ரம்ப் நிர்வாகம் நாடு கடத்தி வருகிறது. அந்த வகையில் ஜனவரி 2025 1080 இந்தியர்கள் அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்பட்டுள்ளனர். அவர்களில் 62% பேர் வர்த்தக விமானங்களில் இந்தியாவுக்கு திரும்பியுள்ளதாக மத்திய வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். வங்கதேசத்தில் பொது தேர்தல் நடத்தப்பட வேண்டும். அந்நாட்டின் முன்னாள் பிரதமர் கலீதா ஜியா மீண்டும் பிரதமராக பதவியேற்க வேண்டும் என அவர்களுடைய ஆதரவாளர்கள் பெரும் பேரணி நடத்தினர். தலைநகர் டாக்காவில் சாலையில் குவிந்த அவர்கள் கட்சி கொடிகளை ஏந்தியும் பதாகைகளை சுமந்தபடியும் சென்றனர். IPL cricket தொடரில் நேற்று நடைபெற்ற முதலாவது தகுதி சுற்றில் பஞ்சாபை சுருட்டிய பெங்களூரு அணி 8 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. 18வது IPL cricket தொடரில் பஞ்சாப் மாநிலம் முல்லன்பூரில் இன்று நடைபெறும் எலிமினேட்டர் சுற்று ஆட்டத்தில் புள்ளிப்பட்டியலில் 3வது இடம் பிடித்த குஜராத் டைட்டன்ஸ் அணி 4வது இடம் பெற்ற மும்பை இந்தியன்ஸை சந்திக்கிறது. இந்த ஆட்டத்தில் தோல்வி அடையும் அணி வெளியேறும். வெற்றி பெறும் அணி முதலாவது தகுதி சுற்றில் தோற்ற பஞ்சாப் அணியுடன் மோத வேண்டும். இந்த மோதலில் வெற்றி பெறும் அணி இறுதிப் போட்டிக்கு 2வது அணியாக தகுதி பெறும்.